Welcome to raghuNishal's channel. இன்னைக்கு என்னுடைய ஸ்கூலில் exhibition நடக்குது. அதாவது கல்ச்சுரல்ஸ் exhibition. நாங்கள் கலர் ட்ரெஸ் போட்டுக்கினே வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போரை புறம் தள்ளி பொருளை பொதுவாக்கவே அமைதி
ஓரறிவு முதல் ஆறறிவு உயிரினம் வரையிலே உணர்ந்திடும் உடலமைப்பை பகுத்து கூறும்.
ஓரறிவு முதல் ஆறறிவு உயிரினம் வரையிலே உணர்ந்திடும் உடலமைப்பை பகுத்து கூறும்.
தொல்காப்புகள் தொல்காப்பியமும் ஒப்பற்ற குரல் கூறும் உயர் பண்பாடு.
ஒலிக்கின்ற சிலம்பும் மேகலையும்
சிந்தாமணியுடனே வளையாபதி குண்டலகேசியும்.
செம்மொழியான தமிழ் மொழியா.
செம்மொழி செம்மொழி
இன்ற இனிய மொழி ஓதி வளரும் உயிரான உலக மொழி. ஓதி வளரும் உயிரான உலக மொழி. நம் மொழி நம் மொழி அதுவே.
செம்மொழியான தமிழ் மொழியா. தமிழ் மொழி தமிழ் மொழி தமிழ் மொழியா.
செம்மொழியான தமிழ் மொழியா.
மொழியான தமிழ் மொழியா, செம்மொழியான தமிழ் மொழியா,
தமிழ் மொழியா, தமிழ் மொழியா, தமிழ் மொழியா,
தமிழ் மொழியா,
தமிழ் மொழியா, எங்கள் தமிழ் மொழியா, தமிழ் மொழியா, எங்கள் தமிழ் மொழியா.
செம்மொழியான தமிழ் மொழியா.
கம்ப நாட்டாழ்வாரும்
கவியரசி அவை நல்லாலும்
எம்மதமும் ஏற்று புகழ்கின்ற,
எம்மதமும் ஏற்று புகழ்கின்ற
எத்தனையோ ஆயிரம் கவிதை நெய்வோர் தரும்
தானே அனைத்துக்கும் வித்தாக விளங்கும் மொழி.
நெக்ஸ்ட் வீடியோவில் மகாராஷ்டிராவும் பஞ்சாப்பையும் பார்க்கலாம். என்னுடைய raghuNishal channel பார்த்ததுக்கு thanks. உங்கள் வீட்டு புள்ளியா நினச்சி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.